பிக் பாஸோட இருபத்தி ஏழாவது எபிசோடு மிகவும் பரபரப்பாக வந்து போச்சு. ஓவியா உண்மையிலேயே ஒன் மேன் ஆர்மி. நேற்று நடந்த ப்ரோமோ வீடியோவில் ஓவியா அழுகுற மாதிரி காட்டினாங்க. ஆனால் ஓவியா அழுகலை. அதுக்கு பற்றி பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற ஒம்பது பேரையும் சும்மா தெறிக்க விட்டாங்க இன்னைக்கு. அந்த ஒன்பது பேராலையும் ஓவியாவை ஒன்றுமே வந்து பண்ண முடியல. எவ்வளவு தான் அவங்க ஒன்பது பேரும் ஓவியாவுக்கு தொல்லை கொடுப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கிறது யார்? ஓவியா வச்சு. ஓவியா மட்டுமே அவங்க ஒன்பது பேருக்கு சமன்றதை இன்னைக்கு வந்து நிரூபித்தாங்க. யார் எந்த கேள்வி கேட்டாலும் அவங்க பின்னாடி போய் சொல்கிற கேரக்டர் வந்து ஓவியா கிடையாது. அவங்க முன்னாடியே முகத்தில் அடித்த மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு வந்து பதிலை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவியாவை தூங்க விடாமல் வந்து தொல்லை பண்ணுறாங்க காயத்ரி, நமிதா, ஜூலின்னு. அப்போ ஓவியா பார்த்தீங்கன்னா ஏந்திரிச்சு வந்து அவ்வளோதான் அவங்களுக்கு வந்து லிமிட்டுன்னு சொல்லிட்டு போகிற அந்த சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு படமாக எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நூறு நாளை வந்து தாண்டி ஓடும். அந்த அளவுக்கு ஓவியா வந்து கெத்து காட்டினாங்க. இந்த காயத்ரியை பார்க்கும்போது எங்கள் தெருவில் இப்படி தான் ஒருத்தி இருப்பா. அவங்கள்ட்ட ஒருத்தவங்க வந்து சண்டை வாங்கிட்டாங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாருமே ஒன்றா சேர்த்துக்கிட்டு சண்டை வாங்கினவங்க கதை பேசுகிறதே வந்து அவளுக்கு வழக்கமாக இருக்குது. அந்த குணம் வந்து இந்த காயத்ரியை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. இந்த நமிதா இருக்காங்க பாருங்கள், அவங்க பண்ண வேலை மாதிரி வேறு யாராலுமே வந்து பண்ண முடியாதுங்க. அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகிறது வந்து அவங்களுக்கு உறுதியாக தெரிய ஆரம்பிச்சிடுது. அதனால் ஓவியாவை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு இன்றைக்கி ஒரு ட்ராமா பண்ணி வெளியில் அனுப்பிட்டோம்னா நம்ம இங்கேயே இருந்துடலான்னு ஒரு இதில் எல்லாருமே வந்து ஒன்றா கூட்டி ஓவியாவை அனுப்ப ஒரு ஏற்பாடே வந்து பண்ணாங்க. அவ அதுக்கு இந்த ஜூலியன் வந்து எடுத்து கொடுக்குறா. இந்த சக்தின்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் தான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து தலைவர், எல்லாருக்கும் வந்து நியாயமாக பேச வேண்டியவர். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் பிக் பாஸ் எபிசோடுக்கு தலைவராகவே இல்லை, காயத்ரிக்கு வந்து கூஜாவாக தான் இருந்தார். அதை இந்த எபிசோடு பார்க்குற எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். இந்த சக்தியை பார்த்தாலே எனக்கு பத்திட்டு வருது, அந்த மாதிரி இருக்குது. காயத்ரியெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு அவ சொல்கிறத இவன் வந்து நம்புகிறான். ஆனால் வந்து ஓவியா பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து எடுத்துக்கவே மாட்டான். இந்த துரோகி ஜூலி இருக்கிறா பாருங்க, அவ மட்டும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்து யார் கையிலையாவது மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்க அவ கதி என்ன ஆகுன்னு சொல்ல முடியாது. அதே தான் இந்த நமிதாவுக்கும் நான் சொல்கிறேன். அது இல்லாமல் இன்றைய ப்ரோமோ வீடியோ வேறு வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் ஓவியாவை வந்து சக்தி வந்து அரையை கை நோங்குறாரு. அவர் அரையை கை நோங்கும் போது அப்படியே ஓவியா பயந்து போய் உக்காந்துருவாங்கன்னு நினச்சி அவர் கை நோங்கிட்டாரு. ஆனால் ஓவியா பார்த்தீங்கல்ல, சும்மா கெத்து காட்டினாங்களா, எங்கே அரை பார்ப்போம் எங்கே அரை பார்ப்போம்னு போனாங்கல்ல. சக்தியால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. சக்தியால் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ஒம்பது பேராலையும் ஓவியாவை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிறது ஒம்பது பேர் தான். ஆனால் ஓவியா மட்டுமே வந்து பத்து பேருக்கு வந்து சமம். ஒம்பது பெருசா பத்து பெருசானா பத்து தான் பெருசு. அப்போ அங்கே இருக்கிற ஒம்பது பேரோட ஓவியா தான் பெருசு. ஓவியா தோக்கணும்னு நினச்சா அது அவங்களே முடிவு பண்ணாதான் முடியுமே தவிர இவங்களால யாருமே வந்தாங்க தோற்கடிக்கவே முடியாது. ஓவியா, உங்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்கிறோம், உங்கள் கேரக்டர் தான் உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸு. எவளுக்காகவும் எவனுக்காகவும் உங்கள் கேரக்டர் நீங்கள் மாற்றிக்காதீங்க. உங்கள் கேரக்டர் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள்லாம் இருப்போம். எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்காதீங்க.